ஏய் அண்ணன் ஒருத்தன் வருவான், உன்னை கேரளா கூட்டு போறேன்னு சொல்லுவான். எல்லாம் என் செட்டப் தான், ஒண்ணும் பயந்துடாத.
എന്താ കൊല്ലത്ത് പോണോ?
சொர்க்கத்துக்கே போக போறோம். அதுக்கு
അയ്യോ ഒളിഞ്ഞു.
அவளா வெக்க புடுங்கி போட்டுக்கிட்டு இருக்கிறியா? பாவம், புடுங்குற கை புண்ணா இருக்குமே. நீ விடு, நான் புடுங்குறேன். நான் புடுங்காததா? பேய் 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 பேய்.
மாமா, இது எனக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நில்ல மாமா, அத்தை விளக்கேத்து சொன்னாங்க.
உன்கிட்ட சொன்னது என்கிட்ட சொல்ற?
விளக்குக்கு திரி போடணுமே மாமா.
திருச்சி போட வேண்டியதானே?
எனக்கு திரிய திரிக்க தெரியாது மாமா. ம் ம்
இப்படி வச்சு இவ்வளவுதான்.
இவ்வளவுதானா?
ஆ, நீ பொம்பளை மாதிரி நடந்தா இதெல்லாம் தெரியும். புடி கிளம்பு.
இரு, எதுக்கு ஜெட்டு மாதிரி பறக்கிற?
என்னது ஜெட்டியா?
ஜெட்டு மாதிரின்னு சொன்னேன்.
திக்குனுச்சு. நான் கிளம்புறேன்.
ஐயோ இரு மாமா, ரெண்டு விளக்கு ஏத்தணும். அஞ்சு அஞ்சு பத்து. சரி சரி சரி, ஒரு பந்தயம். நீ அஞ்சு நான் அஞ்சு, யார் ஃபர்ஸ்ட் திரிக்கிறான்னு பாப்போமா?
இப்ப தேவையா?
புடி மாமா. என்ன,
மூடு.
நீ தானே இருக்கா? உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
உன் மேலதான் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஐயோ,
ம் வரல மாமா. ஐ ம் ம்
இந்த அஞ்சு திரி ரெடி, விளக்க ஏத்து, இத போத்து.
ம்.
பஸ்ஸுக்கு நேரமாச்சு. பவளா, இந்தா இத வச்சுக்க. ஆமா, இந்த மாதிரி ஒரு அண்ணன் இருக்கா, அவன் ஊமன்னு என்கிட்ட சொல்லவே இல்ல. சரி, ஊருக்கு போயிட்டு சீக்கிரம் வந்துடு.
ഞാൻ പോയിട്ടാ അമ്മാவுக்கு കഷ്ടമല്ലേ?
இல்லையா பின்ன, எனக்கு இஷ்டமான வேலைக்காரியாச்சே, போனமா வந்தமான்னு இருக்கணும். போயிட்டு சீக்கிரமா வந்துடு.
ശരിയമ്മേ.
போமா.
பயப்படாத, உன்னை ஒண்ணு நான் கடிச்சு தின்னுட மாட்டேன். வேகமா வா. சொன்னா கேளு, வா வா.
ஏய், உன்னை அந்த பக்கம் தான் வர சொன்னேன், இந்த பக்கம் வர நீ.
அந்த பக்கம் எனக்கு தெரிஞ்சவங்க வந்தாங்க சார், அதனாலதான் இந்த பக்கம் வந்தேன்.
ஆ, உங்ககிட்டலாம் சவகாசம் வச்சேன் பாரு. எனக்கு இது வேணும் இன்னும் வேணும். இந்த பணத்தோட நம்ம பந்து தீர்ந்து போச்சு. இது ஒண்ணும் தங்கமலை ரகசியம் இல்ல, எல்லாத்தையும் சொல்லலாம். எனக்கு ஒன்றும் பயம் இல்ல. போட.
ஆ
சேட்டன் எப்படி?
பொறுக்கி.
யாரு?
അയാള്.
அதானே கேட்டேன், திக்குன்னுச்சு. அடுத்த ரேவதி நட்சத்திரம் வளர்ந்து வரதுக்குள்ள நம்ம ஒண்ணு சேர்ந்துலாம் வா.
என்னங்க, അച്ഛൻ കതവ് പൂട്ടി പോയി, നമ്മൾ എങ്ങനെ പുറത്തു പോവും?
எதுக்கு பொறுத்த போனோம்? பைத்தியம். கடவுளா பார்த்து கண் திறந்திருக்காரு. தள்ளி போன நம்ம சாந்தி முகூர்த்தம் முடிக்க இதை விட அருமையான சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காது.
ഏ
ஐயா, இதை எந்த பாஷையில புரிய வைக்கிறது? ஓகே, இன்டர்நேஷனல் லாங்குவேஜ்லயே ஆரம்பிக்கிறேன்.
യജമാനെ, ശരീരത്തിന് സുഖമാണോ?
എന്താ എന്റെ മോൾ പവളത്തെ പാത്ത് വളരെ നാളായി, അതാണ് വേദന.
മുതലാളി, ശരീരം നന്നായി സൂക്ഷിക്കണം.
ആ
ഞാൻ നാളെ ചക്കലോടുമായിട്ട് തമിഴ്നാട്ടിലേക്ക് പോകും.
എടോ, നീ തമിഴ്നാட்டுക്ക് പോറിയാ?
അതെ.
അപ്പോൾ എന്റെ മോൾ പവളത്തെ പോയി പാரு.
ചേട്ടാ, നമ്മുടെ മോക്ക് നേന്ത്രപ്പഴം വലിയ ഇഷ്ടമാണ്. ഒരു കൊല കൊടുത്തയക്കാം.
എന്താ ഒരു കൊല, പത്ത് കൊല കൊടുത്തനുപ്പ്. എടോ, നേന്ത്രമ്പഴം, മാമ്പഴം, ചക്കപ്പഴം എല്ലാം കൊണ്ടുപോയി കൊടു. പിന്നെ എന്റെ മോളെ പാത്ത് അച്ഛനും അമ്മയും വളരെ സോയിച്ചെന്ന് പറ. എന്താ എന്താടാ തലയെ തലയാട്ടി പോടാ.
ஆ ஓய், என்ன புது குழப்பம்?
ആ
யார் இது? மாதவ குட்டி
മാധവൻകുട്ടിയോ? അത് ഞങ്ങളുടെ ലോറി മാമനാ.
லாரி மாமனா? என்ன உங்க வீட்டுல லாரிக்கு அத்தை மாமலாம் வச்சிருக்கீங்களா?
അതല്ല, ഞങ്ങളുടെ ലോറി മാമ എന്റെ സ്വന്തക്കാരാ. എന്റെ അച്ഛന്റെ ലോറി അവരുതാ ഓട്ടും. ചൊന്ന വില എല്ലാം ചെയ്യും.
இப்ப நான் என்ன செய்ய?
അയ്യോ,
அடேங்கப்பா, எவ்வளவு பெருசா வளர்ந்துடுச்சு வெண்டைக்காய்.
ഓ, എന്താ ഇവിടെ?
வெய்ய நேரத்துல வெண்டைக்காய் தோட்டத்துல வேத்து மனுஷன் இல்லாத நேரத்துல வெடல பொண்ண பார்க்க ஒரு ஆம்பளை வந்திருக்கான்னா என்ன அர்த்தம்?
എന്താ അർത്ഥം?
புரியல. வீட்டுல கிடக்குதே மூதேவி, அதான் என் பொண்டாட்டி கிழவி, அவளோட இம்ச தாங்க முடியல. நீயும் நானும் தனியா சந்திச்சு பேச விடவே மாட்டேங்கிறா. அதனால்தான் உன்னை தேடிக்கிட்டு தோட்டத்துக்கே வந்துட்டேன்.
എതുക്ക്?
எதுக்கா கைய நீட்டு? பாவம், வெண்டைக்காய் மாதிரி எவ்வளவு அழகா இருக்குது விரல். என் மனசு கேட்கல, அதனால ஆசையா தங்கத்துல ஒரு மோதிரம் செஞ்சு கொண்டாந்து இருக்கிறேன். நீட்டு மாட்டுறேன், நீட்டு, அட நீட்டு. ஆ ஐயோ, அடேங்க அப்பா, நீ என்ன நெருங்க ஆரம்பிச்சிட்ட. எவனோ ஒரு பையன் வரான், நேரங்காலம் தெரியாம. நான் வர்றேன், இனிமே அடிக்கடி இது மாதிரி வந்துகிட்டே இருக்கும். வர்றேன்.
நான் அருணா கயிறு கேட்டாலே ஆறு மாசம் பொறுத்தா வாங்கி தருவான். உனக்கு அரை பவுன்ல மோதிரமா? இன்னைக்கு வைக்கிற வத்தியில மவனை பத்திக்கின்னு எரிய போற பாரு நீ. லாரி மாமா, லாரி மாமா, ஓய் லாரி மாமா,
ആരാടാ അവൻ എന്നെ ഇത്ര പ്രിയമായി വിളിക്കുന്നത്?
நீங்க லாரி மாமாவா?
മാപ്പിളേ, എന്റെ മാപ്പിളേ, മാപ്പിളേ, എന്റെ പൊന്ന് മാപ്പിളേ.
நிஜமா மாமாவா? சொட்ட மாமா வாங்க. ஏன் மாமா டேங்க் ஃபுல் பண்ணோம்னா எவ்வளவு லிட்டர் தேவைப்படும்?
ഇരുന്നൂറ്റി അമ്പത് ലിറ്റർ താങ്ങും.
அம்மாடி, இருநூத்தி ஐம்பது லிட்டரா?
വണ്ടി ബോംബെയിൽ പോണല്ലേ, അത്രയും ലിറ്റർ ഇട്ടാലല്ലേ ഓടൂ.
நான் இந்த டேங்கை பத்தி கேட்டேன் மாமா.
ആ ചരക്ക് പുറത്തത്
நம்ம ஊர் சரக்கு எப்படி?
നാല് റൗണ്ട് പിടിക്കും.
இதுவே அஞ்சாவது ரவுண்டாச்சே.
ആ എത്ര സ്റ്റഡിയായിരിക്കണം. അപ്പോ പവിഴം വീട്ടിലില്ല. ആ
சரக்கு ஒர்க் பண்ணல நினைக்கிறேன். ஏமாமா நான் அப்பவே சொல்லிட்டேன்ல பாவலம் திருவிழாக்கு போயிருக்கானே, மறுபடியும் கேட்டு இருக்கேன். நீ சைட்டா ஏத்து, அப்படியே மிக்ஸ் பண்ணிக்க, இது நக்கிக்க. வா எப்படி? ஏய்,
ആ
கடவுள் நம்ம பக்கம் தான் இருக்காரு, கவலையே படாத. எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிற வரைக்கும் நம்ம விஷயம் யாருக்கும் தெரிய போறதில்ல. உங்க லாரி மாமா இல்ல, அந்த ஆள் வந்தாரு. அவரை வழியிலேயே ஸ்டாப் பண்ணி ஃபுல்லா தொப்ப நிறைய குடிக்க வச்சுட்டு அனுப்பிச்சு வச்சிட்டேன். அந்த ஆள் மனுஷனா மொடா குடிய. அவன் குடிச்சதுக்கு ஒண்ணு பம்பாய் போகணும், இல்ல ஸ்ட்ரைட்டா பரல வந்தான்.
അയ്യോ, ചാരായം കുടിച്ച് ലോറി മാമ നേരെ ബോംബെക്ക് പോയില്ല, ഇങ്ങോട്ട് വന്നു.
ஐயோ,
ആ ഇങ്ങോട്ട് വന്ന് എന്റെ കൈ പിടിച്ച് അഴുത്, പിന്നെ അമ്മയും കണ്ടിച്ച്.
அம்மா வேற பார்த்தானா?
ആ അത് മാത്രല്ല, എന്നെ കണ്ട് വേലക്കാരനെ തെരഞ്ഞു പിന്നെ ഒന്നും പറയാതെ അഴുതിട്ട് പോയി.
ஐயோ
അയ്യോ ഭഗവാനെ, ദേ പനിയടിച്ചു.
என்னம்மா நீ பன்னி அடிச்சு மாடு அடிச்சுன்னு புரிய முடியாது சொல்ல. யார பன்னி அடிச்சது?
അവർക്ക് അവർക്ക് താ അമ്മ ഉങ്ങളെ വേഗം വിളിച്ചു വരൂ.
எங்க பண்ணி, எங்க பண்ணி, யார பண்ணி அடிச்சது?
ஓ, இந்த வீட்டுல உங்களை தவிர வேற ஏது பண்ணி? இவனுக்கு தான் ஜுரம் அடிக்குது.
ஜுரமா? பன்னி அடிக்குதுன்னு சொன்னாலே. ஓஹோ, மலையாளத்துல பன்னி அடிக்குதுன்னா தமிழ்ல ஜுரம் அடிக்குதா? இப்ப பையனுக்கு வெப்பநிலை எப்படி இருக்குது?
ரொம்ப சூடா இருக்குங்க.
அம்மா, நான் இதுக்கு மேல மறைக்க விரும்பல. பவளம் நான் தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி. ஆமாம்மா, கேரளால ஒரு பஞ்சாயத்துல மூணு மாசம் முன்னாடி தாலி கட்டினேன்.
என்னடா சொன்ன? எழுந்துருடி, எழுந்துரு. வாடி.
மாமா சொல்ற கேளு மாமா. வேணாம் மாமா. அம்மா
ஓடி
அம்மா வேணாம் மாமா. அம்மா சொல்ற கேளு மாமா.
ஓடிங்க,
அம்மா சொல்லுங்க நீங்க.
நீங்க அங்கே நில்லுங்க.
இல்ல வாங்க பாப்பா. ஐயோ அம்மா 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 நான் சொல்றத கேளுமா.
இறங்குடி.
ஐயோ நான் சொல்றத கேளு. அம்மா அம்மா வேணாம் அம்மா ப்ளீஸ்.
ஓடி.
அப்பா அண்ணா வாங்க சொல்லுங்க. அம்மா அம்மா
என்னடா
ஒண்ணும் இல்ல.
பவளோ, அந்த இடத்துல வாழைக்கண்ணு ஒண்ணு புதுசா முளை விட்டு இருக்கு, அதுக்கு நிறைய தண்ணி ஊத்து.
ஆ சரி.
ஐயோ பவளோ, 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 ஐயோ இந்த பொண்ணுக்கு என்னாச்சு?
அவ கர்ப்பத்துக்கு யார் காரணம்னு சொன்னாளா?
அவளை எப்படி கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற.
கல்யாணம் ஆகாத மூணு ஆம்பளை வச்சுக்கிட்டு வீட்டுல ஒரு வேலைக்கார பொண்ணையும் தங்க வைக்கிறது எவ்வளவு தப்புன்னு தெரிஞ்சுதா? முதல்ல அவ சொந்தக்காரங்களை வர சொல்லுங்க. குழந்தைய வயிற்றுல வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறது சரியில்லை. நாலு போட போட்டு கேட்கலாமா?
ஐயோ எங்கேயாவது பட்டு செத்து போயிட்டாள்னா மொத்த கேரளாவும் புறப்பட்டு வந்துடும். அப்ப என்ன பண்றது?
சரி, முதல்ல வீட்டுல இருக்கிற ஆம்பளைங்களை விசாரிங்க.
டே பெரிய பாண்டி, ஒத்துக்கோ மறைக்காத, நீதான் அந்த தப்ப பண்ணிருக்க.
என்னடா தங்கபாண்டி? ஐயோ, நான் தப்பு பண்ணணும்னு நினைச்சேன்டா, ஆனா இன்னும் அந்த தப்பு பண்ணலடா. அதான்டா நான் பண்ண பெரிய தப்பு. உன் மூஞ்ச பார்த்தா தான் தப்பு பண்ண மாதிரி தெரியுது.
என் முகமே அப்படித்தான்டா, அப்பா மாதிரி.
தப்பான முகம்.
டேய், உங்கள யாராவது தப்பு பண்ணி இருந்தீங்க நான் பொல்லாதவளாயிடுவேன்.
நாங்க பவளத்துக்கிட்ட பண்ண ஒரே தப்பு சிரிச்சு சிரிச்சு பேசுனதுதான். சிரிக்க சிரிக்க பேசுறதுனால பொண்ணுங்களுக்கு கடவாப்பல் வலிக்குமே தவிர கர்ப்பம் உண்டாகாதுமா.
என்ன கிண்டலா பண்றீங்க? இறங்கி வாங்கடா.
அடிக்காத அடிக்காத அடிக்காத, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
நில்லையா? நில்லு. யோ நில்லையா?
அடிக்காத, என்ன பெருங்காயம் ஆயிடும்.
நில்லு, என்ன ஓட விடாத.
அடிக்காத, ஐயோ அடிக்காத அடிக்காத.
நில்லையா? நில்லுங்கல.
இரு இரு, தாலி கட்டின புருஷனை துரத்தி துரத்தி தடிக்கம்பால அடிக்கிறியே, இது தர்மமா?
நீ செஞ்ச காரியத்துக்கு உன்னை கொலையா பண்ணிருக்கலாம்.
நீ அனாவசியமா சந்தேகப்படுற. சந்தேகம் வீட்டுக்குள்ள வந்துடுச்சுன்னா சந்தோஷம் வெளியே போயிடும். வீணா சந்தேகப்பட்டு சந்தோஷத்தை அழிச்சிடாத.
தருதலத்தனமான காரியம் செஞ்சுட்டு தத்துவமா பேசுற.
இந்த பாரு, இந்த வயசுல நான் இப்படி ஒரு தப்பு காரியம் செய்வேனா? இல்ல செய்ய முடியுமா?
மரியாதையா நீ இங்க வரியா இல்ல நாங்க வரட்டுமா?
நான் வரமாட்டேன். எனக்கு ஒண்ணும் தெரியாது. சத்தியமா நான் இந்த தப்ப செய்யல.
நீ கெட்ட கெட்டுக்கு சத்தியம் வேறயா? இந்த காரியம் நீதான் செஞ்சிருப்ப.
இல்ல அப்படி என்ன நம்பலைன்னா நாளைக்கு அவளுக்கு குழந்தை பிறந்த உடனே குழந்தையோட முகத்தை பாரு, ஜாடைய வச்சு நீயே புரிஞ்சுக்குவ.
வெக்கம் கட்ட ஜென்மம்.
சொல்லுடி, யாரு இந்த பாவத்தை செஞ்சது? யாரு சொல்லுடி? இந்த வீட்டாளா வெளியாளா?
இத பாரு, நான் உன் ஃப்ரெண்ட் மாதிரி கேக்குறேன், அடிபட்டே செத்துருவேன். யார் காரணம்னு சொல்லு.
சொல்லுடி, சொல்லு. இப்படி அழுதுகிட்டு இருந்தா எப்படி? யாரா இருந்தாலும் சொல்லு, அவனை வெட்டி போட்டுறேன். எப்படா வந்த? இங்க வா. இப்ப அவ ஒண்ணு இல்ல ரெண்டு.
யாரு?
பவளம்.
நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுதான் இருந்தேன். ஒண்ணு பண்ணலாம், அவளை கொண்டு போய் கொல்லத்திலே விட்டுடலாம். உங்களுக்கு தயக்கமா இருந்தா சொல்லுங்க, நான் கொண்டு போய் விடுறேன்.
வேண்டாம், அங்க போய் அவ உன் பேரை சொன்னாள்னா வீணா நீ மாட்டிக்குவே. எல்லாருமா சேர்ந்து அவளை உன் தலையில கட்டி வச்சிருவாங்க.
ஏமா அவளை எதுக்கு ரூம்ல போட்டு பூட்டி வச்சிருக்க?
என்னடா?
அது என்ன ஜெயிலா?
ஆமா ஜெயில்தா. வேற என்ன பண்ண சொல்ற? அவளை பார்க்க யாரையும் அனுமதிக்க மாட்டேன். அவளை கூட்டிட்டு போக சொல்லி அவங்க அப்பாவுக்கு லெட்டர் போட சொல்லிருக்கேன்.
யாரு மேனனுக்கா?
யாரு? மேனனா?
ஒண்ணும் இல்ல, நான் தான். நம்ம குழந்தை எப்படி இருக்கு? நீ எப்படி இருக்க? கவலையே பட்டுக்காத, எப்படி நான் உன்னை காப்பாத்திடுறேன்.
சரசமே, சரசமே, ഈ പട്ടയനെവിടെ?
എന്താ എന്താ? ഇല്ല, വന്നിട്ട് രണ്ട് ദിവസമായി.
ഈ ടീക്കട നാരായണൻ ഇവിടെ വന്നിട്ടുണ്ടോ?
ഇല്ല, എന്താ വിശേഷിച്ച്?
ആ പട്ടി രണ്ടായിട്ട് വെട്ടിക്കളയണം.
അയ്യോ
പോയി ഭഗവതിക്ക് കർപ്പൂരം കാട്ട്. ഞാൻ ഒരു മുഖ്യமான ജോലിയായിട്ട് പോയി വരും. വാടാ. അവനെയും അവന്റെ കുടുംബത്തെയും.
ഈശ്വര.
இந்த கற்பூரத்தை அணைச்சு சத்தியம் பண்ணு. உன் குழந்தைக்கு இந்த வீட்டுல இருக்கிறவங்க காரணமா இல்ல நீ முன்னாலேயே கெட்டு போனவளா? சொல்லு சொல்லு. இந்த குடும்பத்துல இருக்கிற ஒருத்தர்னா என் மானமே போயிடும். உண்மையை சொல்லு. ஐயோ, எனக்கு மலையாளத்துல கேட்க தெரியல.
அத்தை, ஏதாவது சொன்னாலா?
இல்ல, ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிற. இப்ப என்ன பண்றது?
ஒண்ணும் பண்ண வேணாம், பைய எடுத்துட்டு வர சொல்லுங்க, அவன் அண்ணன் வந்திருக்கான்.
ஆண்டவா. ம்,
பே பே பே.
ஆண்டவன் உன்னை ஊமையாக்குனது ரொம்ப நல்லதா போச்சு. இல்லனா உனக்கு வேற பதில் சொல்ல வேண்டியதா இருக்கும். உன் தங்கச்சியை கூட்டிட்டு போயிடு. இந்தா.
ம்.
கவலையே பட்டுக்காத, எப்படி நான் உன்னை காப்பாத்திடுறேன்.
இவளை கூட்டிட்டு போங்க.
டேய், எங்கடா போற?
பாவம் அந்த பொண்ணு ரூம்லயே அடப்பட்டு இருக்கு, அதான் சாப்பாடு எதுனா கொடுக்கலாம்னு.
அந்த சாப்பாட்டை நீயே சாப்பிடு. அந்த பொண்ண அவ அண்ணன் வந்து அழைச்சிக்கிட்டு போய்.
அண்ணனா?
ஆமாண்டா, முதல்ல ஒரு தடவை வந்து கூட்டிட்டு போனானே அதே அண்ணன் தான்.
எப்படி போனாங்க?
உன் ஆள் இங்கதான் இருக்கான், வா. ம், பாரு.
എന്താ പവളം, സുഖമാണോ? നീ ഇവിടെ സീக்கிരം கிடைக்கும்னு ഞാൻ நினைച്ചില്ല. ഇവന്റെ ലെറ്റർ കണ്ട് ഞാൻ പറന്നു വന്ന്.
டேய் பெரிய பாண்டி, தங்க பாண்டி, பவளத்தோட அண்ணன் அவளை கூட்டிக்கிட்டு போறான். பதறி போய் சின்ன பாண்டி பின்னால ஓடிக்கிட்டு இருக்கான். ஏதோ பிரச்சனை போல இருக்கு, சீக்கிரம் வாங்கடா.
விஷயம் இல்லாம இவளை திரும்ப கூட்டிட்டு வர மாட்டீங்களே. இவ குழந்தைக்கு அப்பா யாரு?
இவளோட அண்ணன் சொல்லி கூட்டிட்டு போனவன் இவளுக்கு அண்ணனே இல்ல,
நான் கேட்டது அது இல்ல, கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
சின்ன பாண்டி.
சின்ன பாண்டியா? இத நான் நம்ப மாட்டேன்.
இல்ல, பவள என் பொண்டாட்டி தான்.
இருக்காது, இருக்கவே இருக்காது. நீங்க அவளை காப்பாத்த தானே போய் சொல்றீங்க.
இந்த அடிக்கிற வேலை கொல்ற வேலை வேணாம். இவன் நான் தொட்டு தாலி கட்டின என் பொண்டாட்டி. இவளுக்கு ஒரு குழந்தைய கொடுக்கறதுக்கு எனக்கு யாருடைய சம்மதம் தேவையில்லை.
நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்க.
கவிதா, கவிதா நில்லுமா. கவிதா கேளுமா, ப்ளீஸ். கவிதா, நான் சொல்றத கேளு.
கவிதா கதவு தர. கவிதா, கவிதா கதவு தர.
கதவு தரமா? ப்ளீஸ் கதவு தரமா? இங்க வா, நாங்க சொல்றத கேளு.
சொல்றது கேளு. கவிதா, கவிதா, கவிதா கதவு தர.
ஐயோ, கதவை தர.
എന്നോട് ക്ഷമിക്കണം. നന്നായിരുന്ന കുടുംബത്തിൽ ഞാൻ വരെ വലിയ കഷ്ടമുണ്ടായി. ഇനിമേ എന്നെ കൊണ്ട് ഈ കുടുംബത്തിൽ എന്ത് പ്രശ്നവും വരില്ല. ഞാൻ പോവാ.
நில்லு, நீ இங்க இருந்து போயிட்டா பிரச்சனை தீந்துருமா? எப்ப உன் கழுத்துல தாலிய கட்டி உன்னை ஒரு குழந்தைக்கு தாயாக்குனாரோ அப்பவே என் மனசுல இருந்து அவரை எடுத்துட்டேன். எனக்கு வர போறவரு எனக்கு மட்டும்தான் இருக்கணும். உனக்காக வாழ்ந்துட்டு இருக்கிற இவரு உன் கூடவே இருக்கட்டும். ஒரு பொண்ணுக்கு ஒரு பொண்ணுதான் விட்டு கொடுக்க முடியும்.
வாடா. கொல்லம் அச்சுத மேனன்ற பரம்பரையில வந்த கிருஷ்ணன் மேனன் ஞான். எனக்கு வல்லிய கிராமம் உண்டு. என்ற மூளான் இவள். எந்த விதி நான் ரெண்டு தெற்று செய்து, ஒன்னு ஈ தீக்கட பரதேசின்ற பேச்சை கெட்டது, இனி ஒண்ணு ஊர் பேர் தெரியாத இவனுக்கு என்ற மோள கல்யாணம் கழிச்சு கொடுத்தது. என்ற மூளை மகராசி ஆயிட்டு வாழணும்னு நான் ஆசீர்வதிச்சு அனுப்பி நீங்கள் எல்லாரும் கூடி அவளை ஒரு வேலைக்காரியாக்கி வாமுளே.
நில்லுங்க. இந்த பூங்குளம் மீனாட்சி அம்மா கை அசைச்சா எட்டு கிராமமும் கட்டுப்படும். உங்க பொண்ணை நீங்க தாராளமா கூட்டிட்டு போலாம். ஆனா என் குடும்ப வாரிசு உங்க மக வயித்துல வளர்ற என் பேர குழந்தைய விட்டுட்டு போங்க.
தீர்க்க சுமங்கலி ஆயிட்டேரு. கரையண்ட மோளே. ஆ
ஏமா, இந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு நான் கேட்ட போதெல்லாம் நீ சொல்லவே இல்லை. கடைசியில அவன் வாயாலே சொல்ல வச்சுட்டேன். என் மருமக புத்திசாலி.
எந்த தெய்வமே குருவாயூரப்பா, நீயான ரட்சிக்கணும். மாப்பிளே மாப்பிளே மாப்பிளே, ஜமாச்சிட்டேன்.
மாமா, மலையாள மாமா.
நாங்க ரெண்டு பேரும் கொல்ல வரட்டுமா?
எதுக்கு?
അല്ല, എങ്ക രണ്ടുപേർക്കും അവിടെ സുന്ദരിയായിട്ട് ഒരു പെൺകുട്ടിയെ കല്യാണം കഴിക്കാൻ വേണ്ടി.